நவம்பர் ஐந்தாம் தேதியுடன் முடிவுக்கு வருகிறது Haryana வில் ஆட்சியில் இருக்கும் பாஜகவின் பதவிக்காலம். இங்கு மாநிலத்தின் முக்கிய முகமாக இருந்த manoharlalkhattar ஐ மக்களவை தேர்தலில் நிறுத்தி அமைச்சராக்கிவிட்டதால் அக்டோபரில் வரவுள்ள சட்டப்பேரவை தேர்தலில் யாரை முன்னிறுத்துவது என தெரியாமல் தவித்து வருகிறது பாஜக. இதை சரிக்கட்ட பாஜக வைத்திருக்கும் குறி Haryana மாநில காங்கிரசின் வயிற்றில் புலியை கரைக்க தொடங்கி இருக்கிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நடந்த Haryana சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக நாற்பது இடங்களை கைப்பற்றியிருந்தது. பெரும்பான்மைக்கு இன்னும் ஆறு தொகுதிகள் தேவை என்பதால் பத்து தொகுதிகளில் வென்றிருந்த ஜனநாயக ஜனதா கட்சியுடன் கூட்டணி அமைத்து ஆட்சி அமைத்தது. ஆனால் இந்த ஆண்டு மார்ச் மாதம் பாஜகவுக்கு கொடுத்து வந்த ஆதரவை வாபஸ் வாங்கியது ஜனநாயக ஜனதா கட்சி. இருந்தாலும் சுயேட்சைகளின் உதவியுடன் நம்பிக்கை வாக்கெடுப்பில் வென்று ஆட்சியை தொடர்ந்தது பாஜக. manoharlalkhattarுக்கு பதிலாக nayabsinghsaini முதலமைச்சரானார். ஆனால் அடுத்த இரண்டே மாதங்களில் மூன்று சுயேட்சைகள் பாஜகவுக்கு கொடுத்த ஆதரவை வாபஸ் வாங்கிவிட்டு congress பக்கம் சாய்ந்து அதிர்ச்சி கொடுத்துள்ளனர். இதனால் பெரும்பான்மையை இழந்து தவிக்கிறது Haryana பாஜக அரசு. இந்த சூழலில்தான் மக்களவை தேர்தல் நடந்தது. இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலில் Haryana வின் பத்து தொகுதிகளையும் கைப்பற்றிய பாஜக இந்த முறை ஐந்து மக்களவை தொகுதிகளை காங்கிரசிடம் பறிகொடுத்திருக்கிறது. இதே நிலையில் அக்டோபரில் நடக்கவுள்ள சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்ள விரும்பாத அந்த கட்சி காங்கிரசில் இருக்கும் ஒரு முக்கிய தலைவரை தங்கள் பக்கம் இழுக்க கொக்கி போட்டு வருகிறது. Haryana அரசியலில் மிகவும் மதிக்கப்படக்கூடிய தலைவர்களில் ஒருவர் சிராஞ்சிலால் சர்மா. இவரது மகன் kuldeep sharma காங்கிரஸ்காரர். நான்கு முறை மக்களவை எம்பியாகவும் Haryana சட்டப்பேரவை சபாநாயகராகவும் இருந்த இவருக்குத்தான் தற்போது பாஜக வலைவிரித்துள்ளது. ஏற்கனவே கடந்த வாரம்தான் முன்னாள் முதலமைச்சர் பன்சிலால் சர்மாவின் மருமகள் கிரண் சௌத்ரி பாஜகவில் இணைந்தார். கடந்த ஆண்டு congress முன்னாள் முதலமைச்சர் பஜன்லாலின் மகன் குல்தீப் பிஷ்னாயும் பாஜகவில் ஐக்கியமானார். இதே போல மற்றொரு முதலமைச்சரான ராவ் பிரேந்திர சிங்கின் மகன் ராவ் இந்திரஜித் சிங் தற்போது modi அரசின் அமைச்சரவையில் அமைச்சராக இருக்கிறார். இதனால் எங்கே குல்தீப் சர்மாவும் பாஜகவுக்கு தாவி விடுவாரோ என்கிற அச்சத்தில் இருக்கிறது congress கட்சி. இதனால் பாஜகவின் ஆசை வார்த்தைக்கு மயங்கி காங்கிரஸை விட்டு விலகிவிட வேண்டாம் என குல்தீப்புக்கு நேரடியாகவே அட்வைஸை அனுப்பியுள்ளது congress. ஆனால் குல்தீப் சர்மாவோ தொடர்ந்து பாஜகவுடன் பேசி வருவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. Haryana வில் தலைவர்களை உருவாக்க முடியாத பாஜக congress தலைவர்களுக்கு வளைவிருக்கும் செயலில் ஈடுபடுவதாக விமர்சனத்தில் சிக்கியிருக்கிறது. ஆனால் விமர்சனங்களுக்கு செவி கொடுக்காத பாஜக மாநிலத்தில் கட்சியை மேலும் விரிவுபடுத்த முயற்சி செய்து வருவதாக கூறப்படுகிறது.